எடி, அம்மா சொன்னாவ நீ வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்க்கணுமானா மறக்காம செய்திரு. அம்மா சொன்னாவ, நான் சொல்லிட்டேன்.
எது, நான் வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்க்கணுமா? சரி நான் செய்ய. நீ என்ன வேலை செய்ய போறா? உனக்கு என்ன வேலை?
அம்மா தான் சொன்னாவ நீ ஒழுங்கா செய்கிறியான்னு என்ன ஃபாலோ பண்ண சொன்னாவ. நீ செய், நான் வேலை நீ செய்யறதை நான் பார்த்துட்டு இருப்பேன். போ, ஒழுங்கு மரியாதை செய்து. அம்மா ரொம்ப கோவத்தில் சொன்னாவ, போ.
ஆஹா, நல்லா கதை விட்டால நல்லா அளப்பா. ஏன் என் வாயிலேயே நெத்தியிலே ஏதாவது இழிச்ச வாயன்னு எழுதி ஒட்டிருக்கோ? போட்டி அப்புறம் நீ ஒரு வேலை செய், நான் ஒரு வேலை செய்யேன்.
நிஜமாட்டி உண்மைதான் சொல்றேன். அம்மா தான் சொல்லிட்டு போனாவ, நீ வேலை செய்யணுமா நான் அதை பார்க்கணுமா. போ, ஒழுங்கு மரியாதை வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்ச்சிரு. அம்மா சரியான கடுப்புல சொல்லிட்டு போனாவ, தீந்தான் நினைச்சுக்கணைக்கு.
ம், இல்லைன்னா இவளும் அம்மையை பார்த்து பயந்து வேலை செய்ய தானே சொல்லுவா. ஒருவேளை அம்மா சொல்லிட்டு போயிருப்பாவளோ? இருந்தாலும் இருக்கும். சரி நம்ம செய்வோம்.
சங்கீதா, நான் நிஜமா விளையாடலை, இல்லைனா கூட நான் விளையாட்டுனா சிரிப்பேன். இப்போ பாரு நான் எவ்வளோ சீரியஸாக சொல்லியேனி. போ, ஒழுங்கா செய்திரு.
போறேன்டி போறேன்.
பாத்திரத்தை எல்லாம் கிளீனாக கழுவுது. ரெண்டாவது நான் வந்து பார்த்தேன்னு நினச்சிக்க, அதில் ஏதாவது அழுக்கு இருந்துச்சுன்னா மறுபடியும் கழுவணும். வேலையை கிளியராக செய். அப்பாடா, அம்மா நமக்கிட்ட வேலை நம்ம அவ தலையில சாத்திட்டோம். ம், நமக்கு கிடைத்த அடியாள் மிகவும் நல்லவள். இப்படியே இவ்வளோ பயங்காட்டி பயங்காட்டி எல்லா வேலையும் வாங்கிடலாமோ? ம் சரி, அவ பின்ன எல்லா வேலையும் செய்துட்டு வரட்டு. வந்த உடனே வீடை பெருக்க சொல்லலாம். ம் ம் மோனிஷா, ஏ வாட்டி பூமாரி வா. என்ன டீ எப்படியும் சிரிச்சுக்கிட்டே இருக்கியா? இல்லைன்னா அத்தை வீட்டில் இருந்தாலே வேலை தான் தந்துட்டு போயிருப்பாவ. நீ ஏன் அவளும் சண்டை தான் போட்டுட்டு இருப்பிய. இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக சிரிச்சிட்டு இருக்கா தெரியுமா? ஆமா, பின்ன ஹாப்பி இருக்காதா? எங்க அம்மா வேலை செய்ய சொல்லிட்டு போறவ உண்மைதான். அதான் சங்கீதலுக்கு தலையில எல்லாத்தையும் கட்டிட்டேன். பாவம், அடுப்பங்கரையில நடந்து பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்கா. ஏன்டி இப்படி பண்ணியா? பாவண்டி அந்த பிள்ளை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியாவது கொடுக்கல இல்லாட்டி பாவம் அவ. போ, நான் அது போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி. சும்மா இருப்பு மாதிரி. அவ எத்தனை நாள் என்ன வேலை வாங்கியிருக்கா தெரியுமா? இரு, அவ எல்லாம் செய்வா. ஆமா, எங்க அம்மா உங்க வீட்டுல இருக்கவ? ஆமா, உங்க அம்மையும் எங்க அம்மையும் இருந்து ஒரே கதை தான். வேற என்னத்த பேசுவாவ?
டி
சரி, பாத்திரத்துல நீட்டா கழுவிட்டியா? அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி மாப்பு போட்டுருமா. அப்புறம் அம்மா வந்து என்கிட்ட தான் கேட்பாவ. நான் கண்டிப்பா எங்கேயாவது தூசி கிடந்தா சொல்லி கொடுத்துருவேன்.
செய்யறேன்டி போ. ஃபஸ்ட் நான் பாத்திரத்தை கழுவு நீட்டாக இருக்கான்னு போய் பாரு. அப்புறம் அதில் சொல்ல இதில் சொல்லன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான் திரும்ப கழுவ மாட்டேன், போய் பாரு.
நீ வீட்டு வேலையும் கரெக்டாக முடி, அதுக்கப்புறம் நான் கரெக்டாக செய்கிறியா இல்லையான்னு போய் பார்க்கலாம். நீ செய்.
ஏன் தான் அம்மா எனக்கு மட்டும் இப்படி வேலையெல்லாம் வாங்கியவன்னு தெரியல. இவன் மட்டும் ஹாயாக இருந்து பேசுவா.
புலம்பாம போட்டி, அப்பதான் வேலையெல்லாம் கிளியரா இருக்கும். பாத்தியா பூமாரி எப்படி பயந்து பயந்து செய்யா நீ? ஆண்டி அவளை இப்படி பயங்காட்டியா? பாவண்டியாவா.
பயந்து பயந்து எல்லா வேலையும் செய்யா. ஏன் பின்ன செய்யாம? நேற்று ராத்திரி அவளாகும் பாய் விரிக்கக்கூடிய டேன் வரும். ஆனா அவ கள்ளி பொய் சொல்லி என்ன விரிக்க வச்சுட்டாட்டி, அதனால தான் பழி வாங்கி. செப்பா, உங்க அக்கா தங்கச்சி சண்டைக்கு ஒரு முடிவே இல்லையாம்மா.
இப்படி என்னதான் பேசியான்னு பார்ப்போம்.
ஆனா எங்க அம்மா என்ன பாத்திரம் தேய்க்கவும் அவளை வீடு பெருக்கம் தான் சொன்னாவ. எப்படியோ அவகிட்ட நான் ஏன் பேச்சு சாமர்த்தியத்தினால சாதிச்சிருக்கேன்னா பாரு.
கள்ளி எல்லா வேலையும் என்ன வாங்கிட்டு. ஆண்டி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன மட்டும் எல்லா வேலையும் வாங்கிட்டு இருப்பா?
ஆமாட்டி, நான் அப்படி தாண்டி வாங்குவேன். நீ என்னட்ட எவ்வளவு நாள் ஏமாத்திருப்பா. இப்படி சண்டை போடாத கட்டி ரெண்டு பேரும். ஆ முடி முடி முடி
முடிதான் எனக்கு ஒன்னொன்னு பிச்சு கையில எடுத்துட்டு எல்லா வேலையும் என்ன வாங்கி வச்சுட்டுல இருக்கியா நீ?
அடிச்சாதேண்டி, இன்னைக்கு அம்மா வரட்டுன்னா.
நானும் அதுக்கு தாண்டி இருக்கேன், அம்மா வரட்டு.
இட்டு சண்டை போடாத கட்டி ரெண்டு பேரும். பாத்துரலாண்டி இன்னைக்கு நீயா நானா நீ.
போய் சொல்லி சொல்லி என்ன எத்தனை வாட்டிட்டு நீ வேலை வாங்கியிருப்பா?
ஷோ, இதுக்கு மேல விட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். பேசாம அத்தையை கூட்டிட்டே வந்துடலாம்.
எங்க ஓட பாக்கியா, இன்னைக்கு பாத்துக்க.
விடுட்டி விடுட்டி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.